வணக்கம், வாழ்க வளமுடன். கோயில்களின் தலவிருட்சம், தெய்வீக மூலிகைகள், பாரம்பரிய மருத்துவத்தின் அது பயன்படுத்தப்பட்ட விதம், இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அத்தி மரத்தை பற்றி. அந்த அத்தி மரத்தை பற்றி சொல்லணும்னா பாரத பாரம்பரியம்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம நாட்டு பாரம்பரியத்தில் அத்தி மரத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு கொடுக்கப்படுகிறது. ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் நம்ம. அத்தி மரத்தில் செய்யப்பட்ட விஷ்ணு சிலை இன்றைக்கும் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ளது. அத்திவரதரை நம்ம ஜென்ரேஷன் மறக்காது. ஏன்னா இப்போ சமீபத்தில் பெரிய பரபரப்பு உண்டாக்கி வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ளே போனார். அஸ்ட்ராலஜி பிரகாரம் அத்திமரம் சுக்கிரனுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் பெற்ற மரம் அத்திமரம். இந்த அத்திமரம் மிகவும் வலிமையான மரம். சுக்கிரனுடைய செயல்பாடு என்பது வித்தியாசமாக இருக்கும். சுக்கராச்சாரி நேரடியாக மோத மாட்டார், மறைந்து நின்று தாக்கக்கூடியவர் சுக்கராச்சாரியார். இந்த அத்திமரமும் அப்படித்தான். கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும், கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும் என்ற பழமொழி அத்திமரத்தை நோக்கி சொல்லப்பட்டது. அதாவது காய்ப்பது மட்டும்தான் தெரியும், பூப்பது தெரியாது. இதை அதிகமாக பார்க்க முடியாது. அதனால்தான் இது போன்ற பழமொழி உண்டு. அதனால்தான் சுக்கிரனுடைய அம்சமாக இந்த அத்திமரம் விளங்குகிறது. கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு சிக்கல் போன்று இருப்பவர்கள், சுக்கிரன் ஜாதகத்தில் கெட்டு போய்விடுதல் போன்றவற்றிற்கு நடைமுறை பரிகாரம் என்று பார்த்தால் ஒரு அத்திமரத்தை நட்டு வளர்த்து பராமரித்தாலே இவர்களுடைய சண்டை சச்சரவு எல்லாம் நீங்கும், இணக்கமான சூழ்நிலை உருவாகும். அத்திமரத்திலிருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் அது கணவன் மனைவியிடையே அந்யோன்யத்தை கொடுக்கும். அதனால்தான் வாழ்க்கை வளம் பெறுவதற்கும் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் கடைசி வரையில் ஒருவருக்கொருவர் மனப்பூர்வமாக விரும்பி விலகாமல் இருப்பதற்கும் ஒவ்வொரு வீட்டிலுமே அத்திமரம் இருந்தால் மிகவும் விசேஷம். இது போன்ற வைப்ரேஷன்கள் அத்திமரத்திற்கு உண்டு. அதன் பிறகு அத்திமர பலகையில் உட்கார்ந்து தியானம் செய்தால் பூமியினுடைய புவியீர்ப்பு விசை நம்மை அதிகம் தாக்காமல் மந்திரத்தினுடைய முழு பலனையும் முழுமையாக அடையலாம். இது போன்ற அபார சக்தியும் அத்திமரத்திற்கு உண்டு. அடுத்து ஒரு இடத்தில் அத்திமரம் இருக்கிறது என்றால் அதற்கு கீழே நீரோட்டம் நன்றாக இருக்கிறது என்பது நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு குறிப்பு. பூமிக்கு அடியில் நீரூற்று நீரோடை குறைந்த அடிகளில் இருக்கும் என்ற ஐதீகமும் உண்டு. அத்திப்பழத்தில் செய்த சிலவற்றை எல்லை தெய்வங்களுக்கு ஆதிசங்கர செய்த சக்தி 108 சக்தி பீடங்களில் உள்ள அம்பாளுக்கு நைவேத்தியமாக பயன்படுத்துவார்கள். அத்திப்பழத்தில் அடை மாதிரி தட்டி அதனை நைவேத்தியமாக பயன்படுத்துவார்கள். இதில் அத்திப்பூ பூப்பதே தெரியாது. அதனால் அத்திமர பட்டையை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து குடித்தால் உடம்பு நன்றாக விருத்தியாகும், இரத்த விருத்தி கொடுக்கும். அத்திக்காய் அத்திக்காய் பிஞ்சு இவையெல்லாம் பொரியல் செய்து சாப்பிட்டால் எல்லா சக்தியும் கிடைக்கும். குறிப்பாக தசை இருக்கும். சிலருக்கு தொங்கு தசை இருக்கும், அதாவது ஊழசதன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கி எலும்பு வலுப்பெறும். அதே போல் அத்திமர பலகையில் உட்கார்ந்து சில செயல்களை செய்தால் அந்த செயல் நீடிக்கும். தோஷங்களை நீக்குவதற்கு மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பார்கள். அதைவிட அத்தி இலை கொடுத்தால் மிகவும் விசேஷம். நல்ல தோஷமும் நீங்கும். அத்தி பழத்தை சாப்பிட்டால் வாய் துர்நாற்றம் நீங்கும். மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளும் நீங்கும். Vitamin A, B, C, D என்று எல்லாமே இருக்கும் இந்த அத்திப்பழத்தில். அதனால் அத்திமரம் என்பது ரொம்ப விசேஷமாக தலவிருட்சமாக கோயில்களில் இருக்குது. ஈரோடு மாவட்டம் காங்கேயம்பாளையம் அருள்மிகு நல்லநாயகி உடனுறை நட்டாற்றீஸ்வரர் கோயில் உட்பட பல கோயில்களில் அத்திமரம் தலவிருட்சமாக இருக்கிறது. ஈரோடு மாவட்டம் காங்கேயம்பாளையம் அருள்மிகு நல்லநாயகி உடனுறை நட்டாற்றீஸ்வரர் கோயிலில் அத்திமரம் தலவிருட்சம். வாழ்க வளமுடன்.